ஆமாப்பா.
2 வருஷம் 3 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. அவனுக்கு இன்னும் பணம் கொடுக்கல.
ம்
எவ்வளோ தடவை கேட்டாலும் ஒன்றும் பதில் வரல. அவன் கோர்ட்டில் போய் ஜப்தி ஆர்டர் வாங்கிட்டான், கலெக்டர் காரு.
ம் ம்
இது நியாயமாக நடந்த விஷயம்.
ம்
கொரோனா பீரியடில் நீங்கள் அரசு தான் நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஃப்ரீ இலவசமாக கொடுக்கணுமே தவிர தனியார் இலவசமாக கொடுக்கணுன்னா அவனே ஒரு 500 பேரை கூப்பிட்டு இலவசமாக கொடுத்துட்டு போகிறான்.
ம் கொடுத்துட்டு போக போகிறோம். ம். இல்லை, அரசு தரப்பில் வந்து கொடுத்ததா சொல்லி நீங்கள் கணக்கு எழுதி முடிச்சிட்டீங்க கணக்கு, அதான் விஷயம்.
முடிச்சிட்டீங்க. எவ்வளோ பேர் கொடுத்தீங்களோ ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், அது வேறு விஷயம்
ஆமாம், ஒன்றும் இல்லை. இங்கே பிரபலமாக பேசப்பட்ட ஒரு சித்த மருத்துவர் எக்கச்சக்கமான பேருக்கு போட்டு 3 வேளை அங்கே சாப்பாடு கொடுத்துன்னு அட்மிட் பண்ணி கிளியர் பண்ணி அனுப்பிக்கிட்டே இருந்தார்.
தெரியும். 100 பெட்டு வச்சு நடத்தியிருந்தாருன்னு நான் அவரோட வந்து அந்த சமயத்தில் தொடர்பு கொண்டு பேசவும் பேசியிருக்கிறேன்.
போயிட்டே இருந்துச்சு, பேஷண்ட் வெளியே போயிட்டே இருந்தாங்க. அந்த காசு இன்னும் கொடுக்கலன்னு நான் ஒரு முறை பார்த்தப்போ புலம்புனார்.
ஆமாம்.
ம்.
அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து கொரோனாவை பற்றி பேசினாருன்னு அவரை பிடிச்சி உள்ளே வச்சுட்டாங்க ஒரு சித்த வைத்தியர்
ஆமாம், மருந்து இருக்கிறதே இது கொடுங்கப்பா, மக்களுக்கு நிறைய சாவ மாட்டாங்க அப்படின்னு சொன்ன குறைக்காக உங்கள் பேர் கொண்ட திருத்தணிக்காச்சலம் தூக்கி உள்ள போட்டு வச்சு அவர் இது நாங்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள்.
அப்படின்னு சொன்னவர் வந்து பிடிச்சி. ஆமாம் தெரியும். ஏங்க இது வந்து ஆச்சரியமா இல்லை.
ம் ம்
அதாவது இப்போ பாபா ராம்தேவுடைய வழக்கை பார்த்தீங்கன்னா, நான் வந்து பாபா ராம்தேவ் patanjali அவருடைய ஆதரவாளரோ இல்லை ரசிகரோ இல்லை.
ம் ம்
நான் வந்து பாபா ராம்தேவ்னு பார்க்காம அவர் bjp ஆதரவாளரா இல்லையான்னு நான் பார்க்கல.
ம் ம்
அவர் ஆயுர்வேத சிகிச்சை, ஆயுர்வேத மருந்துகள் தயார் செய்கிறார் patanjali இங்கிற பேரில்.
ஆமாம், நிறுவனம் வச்சுட்டு பண்ணுறாங்க.
இதை வந்து அவர் வந்து அது இப்போ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பத்திரிகையெல்லாம் எடுத்து பார்த்தாலும் வெளியில் பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா சேலம் சித்த வைத்திய சாலை அப்படின்னு போட்டு ஒரு 8 ஃபோட்டோ போட்டிருக்கோம்.
ம்
8 தலைமுறையாக நாங்கள் வந்து சித்த வைத்தியம் செய்கிறோம், இந்த லேகியம் சாப்பிடுங்க, அந்த லேகியம் சாப்பிடுங்க.
ம்
நம்பி சாப்பிட்றவன் அவனுடைய ரிஸ்கில் சாப்பிட்றான். அது வந்து உடம்பு சரியாக போகலாம்.
ம்
அது மோசடினோ தவறுனோ நம்ம சொல்லலை.
கரெக்டு கரெக்ட். ஆ ஆமாம்.
சில பேருக்கு அது ஒத்துக்கலாம், சில பேருக்கு ஒத்துக்காமல் போகலாம். சில பேருக்கு வியாதி சரியாக போகலாம், சில பேருக்கு போகலாம், சில பேருக்கு கூடுதலாக பாதிப்பு வரலாம்.
ம் ம் ஆகாமல் போகலாம். ம் ம்
இது எல்லாமே இப்போ ஆங்கில மருந்தில் ஆகலையா, அலோபதி மருந்தில் வந்து சைடு எஃபெக்ட் வரலையா?
எல்லாத்துலேயுமே ஆகுது. ஆமாம். ம் ம்
ஹார்ட்டுக்கு ப்ராப்ளம்னு மாத்திரை சாப்பிட்டா கிட்னி கெட்டு போகும், லிவர் கெட்டு போகும், ஆனால் பரவாயில்ல ஹார்ட் முதல்ல பார்ப்போம் இப்படின்னு சொன்னதெல்லாம் எனக்கு தெரியும்.
ஆமாம், உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குது.
எனக்கு அனுபவங்கள்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது சாப்பிட்டா உங்களுக்கு ஹார்ட்டுக்கு நல்லது, ஆனால் வந்து கொஞ்சம் கிட்னி லிவருக்கு ப்ராப்ளம், அது நம்ம அது பின்னால் பார்த்துக்கலாம், அப்போ அதுக்கு ஒரு மருந்து.
ம் ம் ம்
அப்போது இது அலோபதியில் இன்னும் நிறையவே இருக்குது.
நிறைய இருக்குது,
இதை patanjali வந்து கோர்ட்டில் வந்து அவர் வந்து நீங்கள் வந்து patanjali மருந்து சாப்பிட்டா கொரோனா சரியாக போயிடும்னு சொன்னார். கொரோனா சரியாக போச்சா இல்லையான்னு நீங்கள் ஆய்வு செய்து அதில் வந்து அது வந்து சரியாக போகலை அப்படின்னு சொன்னால், அப்படி பார்க்க போனால் உலகம் பூரா வேக்சின் அந்த அந்த
கொண்டு வரணும். ம் போட்டவங்களுக்கே திரும்ப திரும்ப வருதுங்களே, அதுக்கு என்ன பதில்?
வந்திருக்கு. போட்ட நடிகர் விவேக் வந்து உடனே இறந்து போயிட்டாரு.
ம்.
அதே மாதிரி வந்து அது வேக்சின்ங்கிறது வந்து கொரோனாவை அந்த சமயத்தில் வந்து மறுபடியும் வராமல் கட்டுப்படுத்துதே தவிர நிவாரணம் இல்லை, அது மருந்து இல்லை.
ம். ஆமாம். ம்.
அந்த கொரோனாவுக்கு இது மருந்து இல்லை, மறுபடியும் வராமல் இருக்கிறதுக்காக.
ஆமாம். கட்டுப்பாடு.
அதே சமயத்தில் இந்த கொரோனா வந்து இந்த வேக்சின் போட்டதுக்கு அப்புறமும் பல பேர் வந்து பல வகையான பாதிப்புகளுக்கு உள்ளானதாக இருக்கு.
நிறைய ரிப்போர்ட் வந்து.
இப்போ எதுக்காக இதை சொல்கிறேன், பாபா ராம்தேவ் வந்து அவர் ஏதோ வியாபாரம் பண்ணுறாரு, அவரும் வந்து வியாபாரம் வந்து பணத்துக்காக தான் வியாபாரம் பண்ணுறாருன்னு வச்சுப்போம்.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
அதை தாண்டி அவருக்கு ஒரு சமுதாயத்துக்கு நல்லன்மை செய்யணும்னு இருந்தால் சந்தோஷம், இருக்கா இல்லையா நம்ம உள்ளே போக வேண்டாம்.
ம். ம். தெரியாது. ஆமாம்.
ஆனால் அவர் நீதிமன்றத்தில் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு போது அவர் வந்து நீங்கள் ஆயுர்வேத மருந்துனால கொரோனா சரியாக போயிடும்னு சொன்னீங்க, மன்னிப்பு கேளுங்கன்னு அவர் மன்னிப்பு கேட்டார்.
ம்.
அவர் என்ன முதல்ல ஆர்கியூ பண்ணார்னா, என் மருந்து வேலை செய்யலை அப்படின்னு கொரோனாவுக்கு வந்து தீர்வு இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, ஆங்கில மருந்துல எது தீர்வு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும்ல.
சொல்லணும் இல்லை. ஆமாம்.
ஆங்கில மருந்துக்கும் எனக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், சம அளவில் வந்து நீங்கள் வந்து இதை பார்க்கணுமா வேண்டாமா இப்படின்னு சொல்லும்போது ஒரு 2 நீதிபதிகள் வந்து என்ன பேசியிருக்காங்கன்னா, அவர் வந்து கையை கூப்பி மன்னிப்பு கேட்டார்.
ம். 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 பெஞ்சு, 2 பெஞ்சு நீதிபதி.
கோர்ட்டும் போது அனாவசியமாக வம்பு வேணாம்.
ம். ம்.
அப்போ அவர்கிட்ட சொல்லும்போது ஒரு ஒரு மருந்துக்கும் 1 கோடி ரூபா ஃபேக்ட்ரியை சீல் வச்சு 1 கோடி ரூபா அபராதம் எங்களால் மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகும் நான் எங்களால் வந்து விதிக்க முடியும்னு.
ம். ம். மன்னிப்பு கேட்ட பிறகும்.
உண்மை என்னன்னா நீதிமன்றத்தால் விதிக்க முடியாது.
ம்.
அதை விதிக்கும் அதிகாரம் அந்த ட்ரக் கண்ட்ரோலர்னு இருக்கான் பாருங்க, அவனுக்கு தான் இருக்கு.
ம்.
அவன் விதிச்சது சரியா இல்லையான்னு வேணா தீர்ப்பு போடலாமே தவிர கோர்ட்டு நீங்களா வந்து அபராதம் விதிக்க முடியாது.
சொல்கிற இடம் வந்து நீதிமன்றத்துக்கு இருக்குது. ஆமாம். ம்.
ஏன்னா நீங்க ட்ரக் கண்ட்ரோலர் இல்லை, நீதிபதி என்றால் ட்ரக் கண்ட்ரோலர் இல்லை, அதுக்குன்னு அரசு அதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரை மிரட்டி அவர் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் அவருடைய வழக்கறிஞர்னா இப்போ அவரை பார்த்து சொல்றது தான், I will rip you apart, உன்னை பீஸ் பீஸாக கிழித்து விடுவேன் என்று ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி பேசி இது சர்ச்சைக்குள்ளாகி அவர் பேர் நடவடிக்கை, அந்த 2 நீதிபதிகள் பேரில் நடவடிக்கை, சட்ட நடவடிக்கை எடுக்க வேணும்னு பார் கவுன்சிலுக்கும் இந்திய ஜனாதிபதிக்கும் வந்து சில வழக்கறிஞர்கள் வந்து இப்போ புகார் கொடுத்துருக்காங்க.
ம். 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 புகார் அனுப்பி. ம்.
இப்போ நம்ம வந்து பாபா ராம்தேவ்ங்கிற பெயரை வந்து தள்ளி வச்சுட்டு நம்ம என்ன பார்க்குறோம், ஆயுர்வேதம் சித்த வைத்தியம் அப்படின்னால் அது எல்லாமே ஏமாற்று மோசடி அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது.
ம். ம். எப்படி சொல்ல முடியும்? ம்.
அலோபதினா எல்லாமே அதில் நியாயமாக இருக்கு. ஏன் வந்து இந்த பாபா ராம்தேவ் பிரச்சனை, பாபா ராம்தேவ்ங்கிற பேரை விட்டுட்டு ஆயுர்வேதத்துக்கு பிரச்சனை, இயற்கை வைத்தியத்துக்கு, தணிகாச்சலத்துக்கு, இங்கே தணிகாச்சலத்துக்கு என்ன பிரச்சனையோ அங்கே பாபா ராம்தேவுக்கு பிரச்சனை, இவ்வளோதான்.
ம். ம். அவ்வளோதான். ம்.
ஏன்னு கேட்டால் கிட்டத்தட்ட இது ஒரு வருடத்தில் வந்து ஆங்கில மருந்து வந்து இந்தியாவில் வந்து விற்பனை ஆகிறது வந்து கிட்டத்தட்ட வந்து நீங்கள் எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? சுமாராக
ம். ம்.
200 இந்த மருந்து தயாரிப்பு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் வந்து இதில் இருக்காங்க.
ம் ம்
சுமார் பெரிய மருத்துவ அந்த ஏதாவது தொழிற்சாலைகள், இவங்க எல்லாம் லட்சக்கணக்கான கோடிகளில் இவர்களுக்கு ஒரு வருடத்திற்கு வியாபாரமாகிறது.
ம் ம்
ஒரே ஒரு வருடத்திற்கு கோடிகளில் மருந்து மட்டும் வியாபாரம்.
லட்சக்கணக்கான கோடி மருந்து மட்டுமே.
இப்போ இந்த வந்து இதுல இப்போ பாபா ராம்தேவோ தணிகாச்சலமோ இல்லை நாளை வந்து வேற யாரோ ஒருத்தரோ வந்து அவங்க வந்து என்ன எதுக்காக வந்து அவங்கள வந்து தடை பண்ணி அவங்கள வளர விடாமல் எதுக்கு தடுக்கிறாங்க அப்படின்னால், ஆங்கில அலோபதி மருந்து அது ஒரு பெரிய மாஃபியா.
ம் ம் ம்
அந்த மாஃபியா உலக அளவில் செயல்படக்கூடிய மாஃபியா ஆகக்கூடாது.
ம் ம்
அதுதான் நம்ம அந்த கொரோனா மருந்துக்கு. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
ம்
காஞ்சிபுரம் கலெக்டர்காரர் அங்கே வந்துருவோம் நம்ம விட்ட இடத்துல.
ஆமாம் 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 ஆமாம்.
காஞ்சிபுரம் கலெக்டர்காரர் வந்து நீதிமன்றம் சொன்னது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இது வந்து பத்தாது.
ம்
செய்தது சரிதான், ஆனால் போதாது.
சரிதான், ஆனால் பத்தாது. ம்
ஏங்க அந்த துறை அமைச்சருக்கு கார் இல்லையா?
ம்
அந்த காஞ்சிபுரம் கலெக்டர் மட்டும்தான் அதுக்கு காரணமா?
ம்
அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்கார்ல, அவருக்கு அவர் கீழே வருது இல்லை.
ம் அவர் காரையும் தூக்கணும்ல. ஆமாம், மெயினாக அவர் தான், அவர் காரை தூக்கி இருக்கணும்ல.
நாளைக்கு காஞ்சிபுரத்தில் ஒரு 100 பேருக்கு வந்து நீங்கள் இலவசமாக வந்து ஒரு கேம்ப் நடத்தி மருத்துவ இலவச சுகாதாரம் பண்ணிங்கன்னா மந்திரி வந்து ரிப்பன் வெட்டி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு போடுவார்ல, அவருக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யாரோ ஒரு கீழே ஒரு அதிகாரி வந்து வேலை செஞ்சுட்டு மந்திரி வந்து பேர் வாங்கிட்டு போகிறார்ல, அப்போ மந்திரிக்காரை ஏங்க வந்து நீங்கள் சீஸ் பண்ணல?
ம் ம்
அப்போ அரசியல்வாதிகள்னா அவங்க என்ன குற்றம் செய்தாலும் தப்பி விடலாம், தப்பித்து கொள்ளலாம். அதிகாரிகள் வந்து அரசியல்வாதிகள் சொல்கிறத கேட்கும்போது அதில் உள்ள லாபத்துக்கு ஆசைப்பட்டு சுய லாபத்துக்கோ இல்லை வந்து பண லாபத்துக்கோ இல்லை வேறு ஏதோ லாபத்து பதவி லாபத்துக்காகவோ செஞ்சுட்டு பிரச்சனை வரும்போது அவங்கள மட்டும் நீங்கள் பாதிக்கிறதுங்கிறது
இந்த பணம் கொடுக்காம போன அந்த காலகட்டம் கொரோனா வந்து அப்போ வந்து அதுக்கான வைத்தியம் பண்ண அந்த காலகட்டம்லாம் அதிமுக ஆட்சி கடைசி கட்டம்.
இல்லை. நான் இது வந்து நான் வந்து அதிமுக திமுக அப்படின்னு பிரித்து பேசலை.
அதிமுக இருந்தபோது. இல்லை இல்லை, அதிகாரிகள் செய்கிற விஷயத்த சொல்ல வரீங்க.
அதிகாரிகள் செய்த விஷயம் நான் என்ன சொல்கிறேன், அந்த சமயத்தில் யார் சுகாதார மந்திரியாக இருந்தாலும் அவருக்கார நீங்கள் சீஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன் நான்.
ம் சரிங்க ஐயா. கடந்த இதில் வந்துட்டு தவறான ஒரு விஷயம் என்ன பேச மறந்த ஒரு விஷயத்த கேட்குறாரு மோகன்ராஜ் பொன்னேரி. தேர்தலில் ஓட்டு போடக்கூட ரெட் கார்பெட் போட்டு நடந்து போகிறாரு நம்ம முதலமைச்சர், ஓட்டு போடுறதுக்கு கூட.
அதாவது அதுக்கு ஒரு வாரம் முன்னால் பார்த்தீங்கன்னா இதே நமது தமிழக முதல்வர் டீ கடையில் உட்காந்து அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம்.
ம் ம் ம்
டீ கிளாஸை வச்சுக்கிட்டு சும்மா அப்படியே ஒரு லைட்டாக வந்து ஒரு 6 தடவை அதை குடிப்பதாக பாவனை செய்தால், ஆனால் அதில் கொஞ்சம் கூட நுர கூட குறையலை அப்படின்னு.
அதான் கடைசி வரைக்கும் அந்த டீ குறையவே இல்லை, ஒரு முறை கூட. ஆமாம்
இதே மாதிரி இந்த நரிக்குறவர்கள் வீட்டில் போய் சாப்பிட்ட போதும் இதே மாதிரி சில நாடகங்கள்லாம் நடந்ததுன்றதை நம்ம பார்த்துருக்கோம். இது வீடியோவில் வருது, நம்ம ஒன்றும் ஆமாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால் வந்து இது அப்போது மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும், வேற எந்த தொகுதியில எல்லாம் வெயிலில் வந்து கியூவில் வந்து ஸ்கூலில் இல்லை அங்கே தானே வந்து உங்களுக்கு ஓட்டுப்பதிவு நடந்துச்சு.
ம் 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 ம்
பூத்து வந்து அநேகமாக பள்ளிக்கூடங்கள் இந்த மாதிரி பொதுவான இடங்கள், அந்த மாதிரி இடங்களில் வந்து வெயிலில் வெளியில் கியூ நின்றுட்டு இருக்கான். 1 மணி நேரம் 2 மணி நேரம்.
ம் ம்
காலையில் 8 மணிக்கு சீக்கிரமாக போனவங்கன்னா 15 நிமிஷத்தில் வந்துடுறாங்க தவிர அதுக்கப்புறம் போனவங்களாம் அந்த நல்ல இப்போ 43 டிகிரி வெயிலில் வந்து நின்றுட்டு இருக்கான்.
ம்
யார்? பொதுமக்கள், வயதானவர்கள் எல்லாமே, உடல்நிலை சரியில்லாதவர்கள் எல்லாமே, மாற்றுத்திறனாளிகள். முதல்வருடைய அவர் குடும்பம் ஓட்டு போடுற தொகுதியில் மட்டும் ரெட் கார்பெட்டு. உங்களுக்கு ஞாபகம் வரல? வயல்வெளியில் நாற்று நடுற மாதிரி போய் போஸ்ட் கொடுக்கறதுக்கு போகும்போது வரப்பு மேலே வந்து ரெட் கார்பெட்டு போட்டு போகிறதுனா. ஆனால் ஒரு வாரம் முன்னால் ஓட்டு
சார் புல்லு புல்லு குத்திரும் சார் காலில்.
ஷூ போட்டிருக்காரு, அது மீறி குத்திருமா?
அது மீறி குத்தும். உங்களுக்கு தெரியாது இந்த புல்லுலாம் அந்த அவ்வளோ வீரியமானது.
சரி சரி சரி, அது ரைட்டு.
முள்ளு சொல்ல நான்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, அதற்கு ஒரு வாரம் முன்னால் ஓட்டு கேட்க போகும்பொழுது அந்த டீ கடையில் ரெட் கார்பெட்டு போடலை. அது எப்படி இருந்துச்சோ அங்கே போய் அங்கே இருந்த ஸ்டூல்லையோ சேர்லேயோ உட்காந்து அந்த டீயை குடித்தாரா, குடிக்கிற மாதிரி நடித்தாரா, அதை பற்றி முக்கியம் இல்லை நமக்கு, அது விட்டுருங்க.
ம்
அவருக்கு வயிறு சரியில்லாமல் இருந்திருக்கலாம். சும்மா அந்த டீ கடைக்காரரை திருப்திப்படுத்துவதற்காக ஒரு மரியாதைக்காக அவர் வந்து அப்படி குடிக்கிற மாதிரி ஒரு ஒரு செய்திருக்கலாம்.
செய்திருக்கலாம்.
அது ஒன்றும் பெரிய தவறு ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம். ம்
ஆனால் ஒரு வாரம் முன்னால் நீங்கள் ஓட்டு கேட்க போகும்போது ரெட் கார்பெட்டெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போகிறீங்க.
ம்
இப்போ ஓட்டு போட வரும்போது தேர்தல் பரப்புரை முடிந்து விட்டது.
ஆமாம்.
இதுக்கப்புறம் அவன் வந்து அவனுடைய கருத்தை மாற்ற போகிறதில்லை. அவன் என்ன ஓட்டு போடுறானோ இதுதான். இதுக்கப்புறம் இது ரிசல்ட் வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் 5 வருஷம் ஒன்றும் எந்தவித மாற்றமும் இல்லாமல்.
ஓட்டு ம்
அப்போ இந்த ஒரு வாரம் 10 நாள் முன்னால் நீங்கள் நடித்ததெல்லாம் நாடகம்.
ம்
நீங்கள் இன்னும் மக்களாட்சி அப்படின்னு உங்கள் மனசில் இல்லை, மன்னராட்சின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க.
ம்
ஏங்க அவ்வளவு தொகுதியில் 10,000 எத்தனை ஆயிரம் பூத்து தமிழ்நாட்டில், ஆயிரக்கணக்கான பூத்துகள்.
சில தொகுதிகளில் வந்து மாடல், அதாவது மாடல் நவீன தேர்தல் அலுவலகம் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க.
சரிங்க,
போன முறை நான் ஓட்டு போடும்போது என் தொகுதியில் நான் ஓட்டு போன இடத்துல அதே மாதிரி அந்த இடம் முழுக்கவே ரெட் கார்பெட்டு பந்தல் போட்டு நல்லா ஏர் கூலர்லாம் வச்சு தண்ணியெல்லாம் வச்சு வர ஓட்டு போட வரவங்களுக்காக வந்து நிறைய சேர்லாம் போட்டு உட்கார வச்சு அது என்ன ஒரு மாடல் செய்திருக்கிறாங்க. அந்த மாதிரி கூட இல்லை, இது வந்து அதி மாடல்னு நான் நினைக்கிறேன்.
இல்லையே அந்த மாடல் ஏன் முதலமைச்சர் தொகுதியில் இருக்கணும்?
ம் ம்
ஒரு குக்கிராமத்தில் எங்கேயோ ஒரு பாமரன் வந்து இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை வந்து நீங்கள் அங்கே ஒரு பூத்தில் வந்து இந்த மாடலாக இல்லை வந்து அந்த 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 பூத்தில் வந்து ஓட்டு போடக்கூடியவர்கள் வந்து வயதானவர்கள், பழங்குடிகள், இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால மாற்றுத்திறனாளி அதிகமாக இருக்காங்க, இல்லை மூத்த வயதில் மூத்தவர்கள் அதிக சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்க.
ம் எல்லா இடத்துலையும் அது இருக்கிறது.
அந்த மாதிரி இடத்துல இதை போடுங்களேன். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ரெட் கார்பெட்டு போட வேணாம், ஷாமியானா போடலாம், பந்தல் போடலாம்ல.
ம் வெயிலுக்கு அது கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
வெயிலுக்கு ரெட் கார்பெட்டு போடுறதுக்கு என்ன அவர்கள் எல்லாம் என்ன முதல்வர்களா?
ம் ம்
இந்நாட்டின் எல்லோரும் இந்நாட்டின் மன்னர்கள்னு பேசுனீங்க.
ம்
இப்போ உங்கள் தொகுதியில் உங்கள் குடும்பம் போய் ஓட்டு போடுறதுக்கு மட்டும் ரெட் கார்பெட்டு, பாக்கி பேர்லாம் வெயிலில் நிற்கணும்னா மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
ஆமாம். ம். ம்.
இதே முதல்வர், இதே அமைச்சர்கள், இப்போ ரெட் கார்பெட்டு போட்டு வந்தவங்க எல்லாரும் ஒரு வாரத்துக்கு முன்னால் அந்த ஓட்டு கேட்டு வரும்போது அந்த தோசை வாத்து போட்டது, இது அப்புறம் டீ போட்டு கொடுத்தது, துணி துவச்சி கொடுத்தது, ஆட்டுக்கறி வெட்டி கொடுத்தது, இப்படி வந்து பல வகையான மக்கள் பணி,
ம். ம்.
மக்கள் பணி, மக்களோடு மக்களாக கலந்து.
அதாவது நாங்கள் மக்களுக்கு இந்த மக்கள் பிரச்சனையை சொல்லி ஓட்டு கேட்கல.
ஆமாம் ஆமாம்.
டீ ஆத்துறது, கறி வெட்டி கொடுக்குறது, துணி துவைக்கிறது,
ஏங்க ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு டீ கடையில் டீ ஆற்றி கொடுத்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு மக்களோட பிரச்சனை சரியாக போயிருமா?
ஏர் ஓட்டுறது, ட்ரக்கு ஓட்டுறது. ஆமாம். ஆ.
ஒரு நாளைக்கு ஒரு கடையில் போய் டீயை வந்து குடிச்சிட்டாலோ இல்லை டீ ஆற்றி கொடுத்தீங்கனாலோ இல்லை தோசை சுட்டு போட்டாலோ நீங்கள் 5 வருஷத்துக்கு இதே மாதிரி டெய்லி போய் அட்லீஸ்ட் ஒரு கடையிலேயாவது செய்வீங்களா?
ம். ம்.
ஒரு நாளைக்கு ஒன்று.
ம்.
எல்லார் வீட்லேயும் போய் செய்ய வேண்டாம், எல்லார் கடையிலையும் செய்ய வேணாம்.
அதுக்கு பிற்பாடு 5 வருஷம் கண்ணிலே படமாட்டார். அதான் பெரிய பிரச்சனை.
இல்லை, எந்த டீ கடைக்காரர் கடை குடிச்சாரோ அவர் வந்து இந்த எம்எல்ஏவோ எம்பியோ அவர் வீட்டு வாசல்ல மணிக்கணக்கில் காத்துக்கிட்டு இருப்பார்.
ஆமாம். ஆ. காத்துக்கிட்டு இருப்பார் மனு கொடுக்கறதுக்கு.
உள்ளே கூட போக முடியாது, மனு கொடுக்கறதுக்கு போக முடியாது.
ம்.
ஐயோ நல்லா எல்லாம் போகலாம் அப்படிதான், என்ன போட்டு சும்மாவா போட்ட, 1000 ரூபாய் வாங்கினல, அப்புறம் என்ன பேச்சு போ, இதுதான்.
ம். அவ்வளோதான். ம். ஓ! அதான்.
ஸோ மக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
ஒரு வாரத்திலேயே வந்து எப்படி முதல்ல போய் டீ குடித்தாங்க, தோசை சுட்டாங்க, அதுக்கப்புறம் அந்த பரப்புரையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் மக்கள் தயவு தேவையில்லை, ஓட்டு போட்டதுக்கப்புறம் ரிசல்ட் வந்துட போது மக்கள்கிட்ட போக வேண்டியதில்லை, 5 வருஷம் கழிச்சு போனால் போதும், இல்லை 2026 போனால் போதும். அதனால் ரெட் கார்பெட்டு, மன்னராட்சி, மக்களாட்சி இல்லை.